வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை இடைநிறுத்தம், அவதிக்குள்ளாகியுள்ள பயணிகள். விக்கி சொல்வதை தமிழர்களே கேட்பதில்லை, நான் கண்டுகொள்வேனா? அனுரகுமார பதிலடி. மக்களை முட்டாளாக்கும் அனுரவின் விஞ்ஞாபனம், கடும் அதிருப்தியை வெளியிட்ட ரணில். ஊடகப் படுகொலைகளுக்கு முழுமையான விசாரணைகள், அனுரகுமார தெரிவிப்பு. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான மனு, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மக்கள் ஆதரவு பொது வேட்பாளருக்குத்தான். உக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார், புடின் அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டமையினால் நூற்றி மூன்று பயணிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கப்பலில் போதிய அளவு எரிபொருள் இன்மை காரணமாக நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்தானது திடீரென இடைநிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக கப்பலில் ஏறியிருந்த பயணிகள் கப்பலில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்டதுடன் பயணிகளுக்கு வழங்கப்படும் பயணச்சீட்டுகளை வேறு திகதிக்கு வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கப்பலுக்கு இதுவரை போதிய எரிபொருளை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை எனவும் அந்த கப்பல் காங்கேசன்துறை துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் சொல்வதை தமிழர்களே கேட்பதில்லை, நான் அவரையெல்லாம் கண்டுகொள்வேனா என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் பரப்புரைகளுக்காக வடக்கு மாகாணத்துக்கு வருகை தந்த அனுரகுமார திசாநாயக்க ஊடகவியலாளர்களிடம் கருத்துரைக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அண்மையில் கருத்து தெரிவித்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன், அனுரகுமார ஜனாதிபதியாக தெரிவானால் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திட்டங்களோ அல்லது சர்வதேச ஒத்துழைப்பையோ அவரால் பெற முடியாது. நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமானால் அவர்கள் சீனாவின் உதவியை நாட வேண்டிய தேவை ஏற்படும். ஏற்கனவே நாடு சீனாவின் கடன் பொறிக்குள் சிக்கியுள்ள நிலையில் நாட்டு மக்கள் அதனை விரும்ப மாட்டார்கள் என்று விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலடியாகவே விக்னேஸ்வரன் கூறுவதை தமிழர்களே பொருட்படுத்துவதில்லை, நான் ஏன் பொருட்படுத்த வேண்டும் என்று அனுர தெரிவித்துள்ளார். மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று கூறி தேசிய மக்கள் சக்தி நாட்டை ஏமாற்றிய போதிலும் அவர்களின் இருநூற்றி முப்பத்தி இரண்டு பக்க விஞ்ஞாபனத்தில் மாற்றம் தொடர்பாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அது வெற்று மாற்றம். ஒட்டுமொத்தத்தில் அனுரவின் தேர்தல் விஞ்ஞாபனம் மக்களை முட்டாளாக்குகின்றது என ஜனாதிபதி ranilwickramasinge தெரிவித்துள்ளார்.
டி எஸ் சேனநாயக்காவும் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவும் இணைந்து நாட்டின் சுதந்திரத்துக்காக ஸ்தாபித்த ஐக்கிய தேசிய கட்சி நாட்டின் பொருளாதார சுதந்திரத்துக்காக அனைவரையும் ஒன்றிணைத்து மீண்டும் பங்காற்ற ஆரம்பித்துள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டுக்காக ஒன்றுபடுகையில் கோஷமிடும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று தெரிவித்த ஜனாதிபதி ஜி எல் பீரிஸ், நாலக கொடகேவா மற்றும் டலஸ் அழகப்பெரும போன்றோருக்கு முன்னுரிமை அளிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியில் ஐக்கிய தேசிய கட்சி கொள்கை எதுவும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மொரவக்க பிரதேசத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். உதயன் உள்ளிட்ட பல்வேறு ஊடகங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள், ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டமை என்பன தொடர்பில் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உதயன் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது உதயன் உள்ளிட்ட ஊடக நிறுவனங்கள் மீதான அடக்குமுறைகள், தாக்குதல்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் படுகொலைகள் தொடர்பில் அனுரவிடம் சுட்டிக்காட்டப்பட்டது. இதனை அடுத்தே ஊடக படுகொலைகள் மற்றும் அடக்குமுறைகள் தொடர்பில் மிக ஆழமான விசாரணைகள் நடாத்தப்படும் என்று அனுரகுமார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஊடகவியலாளர்கள் படுகொலைகள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் குறித்து நீதி நிலைநாட்டப்படும் என்பதில் நான் மிக ஆழமான உறுதியுடன் உள்ளேன். இந்த குற்றங்கள் நிகழ்ந்து எத்தனை வருடங்கள் கடந்திருந்தாலும் நிச்சயமாக நீதி என்பது நிலைநாட்டப்பட்டே தீரும். அனைத்து வழக்குகள் தொடர்பிலும் நான் தீர்க்கமாக விசாரிப்பேன் என்று தெரிவித்துள்ளார். இதன்போது உதயன் உள்ளிட்ட ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் குறித்த அறிக்கையொன்று உதயனின் நிர்வாக இயக்குனர் சரவணபவனால் அனுரகுமாரவிடம் கையளிக்கப்பட்டது. தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த இடைக்கால மனுவின் உண்மை நிலையை உறுதிப்படுத்த எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி அழைக்குமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொலிஸ்மா அதிபர் என்ற ரீதியில் தாம் கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை நீக்குமாறு கோரி அவர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். கலாநிதி பெல்லன்வில தம்மரதன தேரர் மற்றும் மூன்று தேரர்கள் இந்த இடைக்கால மனுவை சமர்ப்பித்திருந்தனர். குறித்த மனுவானது நேற்று யசந்த கோதாகொட, ஜனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இது தொடர்பான மனுவை எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி விசாரணைக்கு அழைத்து உண்மை நிலையை சரிபார்க்கும்படி மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது. சுமந்திரனை தோற்கடித்த ஸ்ரீதரன் வெளிநாட்டில் உள்ள நிலையில் சஜித் பிரேமதாசவுக்கு சுமந்திரன் அணி ஆதரவு அறிவித்தமையை அலட்டிக்கொள்ள தேவையில்லை என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். சங்கு சின்னத்தில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்து நேற்று யாழ்நகர பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசுக் கட்சியின் சிலர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கப் போகின்றார்கள் என அண்மையில் அறிவிப்பு வெளியானது. தமிழரசுக் கட்சியின் முக்கிய நபர்கள் கலந்து கொள்ளாமல் சுமந்திரன் அணி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து வெளியான அறிவிப்பு தொடர்பில் தமிழ் மக்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க உள்ள நிலையில் சஜித் பிரேமதாசவுக்கு சுமந்திரன் அணி வாக்களிக்குமாறு கூறியதை தமிழரசுக் கட்சி கூறியதாக எடுத்துவிட முடியாது என்று தெரிவித்துள்ளார். உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர் ஆரம்பமானது. உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருந்து வருவதால் இந்த போர் மூன்று ஆண்டுகள் ஆகியும் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இதனால் சர்வதேச அளவிலும் பல்வேறு பொருளாதார நெருக்கடிகள் நிலவி வருகின்ற நிலையில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு நாடுகளும் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று புடின் அறிவித்துள்ளார். இது குறித்து புடின் மேலும் தெரிவிக்கையில், இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் போன்ற நம்பிக்கைக்குரிய நட்பு நாடுகளுக்கு ரஷ்யா மதிப்பளிக்கின்றது. உக்ரைன் போர் தொடர்பாக இந்த நாடுகளுடன் தொடர்ந்து தொடர்பு கொண்டுள்ளேன். பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண உக்ரைன் விரும்பினால் நான் தயாராக இருக்கின்றேன். இதற்கு இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் நாடுகள் மத்தியஸ்தம் செய்ய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.